Subscribe to our YouTube channel and press the bell icon.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Senthil Ganesh. So welcome to bankersdaily.in. Okay, so நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தொடர்ந்து டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா MTS notification சொல்லியிருந்தோம். நேற்று வந்து தபால் துறையில், கொல்கத்தா தபால் துறையில் வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இராணுவ முகாம், இந்திய ராணுவ முகாம் வந்துட்டு ஒரு ஆள் எடுக்கிறாங்க, ஆள் சேகரிப்பு முகாம் நடக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னால் சொன்ன MTS ஆகட்டும், இந்தியன் போஸ்ட் அந்த போஸ்ட் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், ஸோ பார்க்காதவங்க யார் இருந்தீங்கன்னா நம்ம பல யூடியூப் சேனலில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோஸ் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க, அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குன்னா செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் ஆர்மிலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி வந்துச்சு. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுற டேட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 9லேருந்து மே 18 வரையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு தேதி 24ஆம் தேதி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 24 நாள் கிட்ட தான் இருக்குது. ஓகேவா? ஸோ மே 18க்குள்ளே எல்லாருமே அப்ளை பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா இந்த www.joinindianarmy.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ரேலி, அதாவது எப்போ முகாம், இந்த முகாம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 7லேருந்து, அதாவது 7/6/2019 17/6/2019, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இந்த முகாம் நடக்குது. ஸோ இதுக்கான அட்மிட் கார்டு எப்போ வரும் பார்த்தீங்கன்னா மே 20ஆம் தேதி வந்துடும். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுற எண்டிங் டேட் என்னைக்கு? மே 18ஆம் தேதி. ஸோ 18ஆம் தேதி முடிஞ்ச உடனே 2 நாள்லேயே உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்துடும். ஸோ அந்த அட்மிட் கார்டில் நீங்கள் என்னைக்கு வரணும், எந்த டைம் வரணும் அப்படின்றது உங்கள் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்ன கொண்டு வரணும் அப்படின்றது அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்கள் passport size photos, voter Aadhaar card, PAN card முக்கியமாக கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொபைல்ஸ் கால்குலேட்டர் வந்து உள்ள அலௌடு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன சார் பார்த்தீங்கன்னா 8th, 10th, 12th. So maximum பார்த்தீங்கன்னா இந்த 12th முடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. ஸோ ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த 10th, 8th, 10th முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஏஜ் லிமிட் என்ன பார்த்தீங்கன்னா 17 வயசுலேருந்து 23 வயசு வரையும். ஸோ ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் 21 வயசு வரையும் இருக்கும். ஓகேவா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 போஸ்ட் இருக்கு. ஓகே, 5 போஸ்ட். ஸோ என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா சோல்ஜர் டெக்னிக்கல், சோல்ஜர் கிளர்க், இல்லைன்னா soldier store keeper, soldier nursing assistant, general duty, இல்லைன்னா ட்ரேட்ஸ்மேன். இந்த மாதிரி ஒரு 5 போஸ்ட் இருக்கு. ஸோ வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து அவங்க ஆள் வந்து எடுக்கிற அளவு, தேவையான அளவு அவங்க ஆள் எடுத்துப்பாங்க. ஓகேவா?
ஸோ அதுக்கப்புறம் இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதி ஸ்டேடியம், நெய்வேலியில் உள்ள பாரதி ஸ்டேடியம், அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பாரதி ஸ்டேடியம் அந்த இடத்துல, அந்த ஸ்டேடியத்தில் தான் இந்த முகாமானது நடக்க போகுது. இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த 7 மாவட்டங்களில் இருக்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாவட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவண்ணாமலை, கடலூர், வேலூர், திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரிஸ், முக்கியமாக காரைக்காலில் உள்ளவங்க மகி அந்த இடத்துல உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரிஸ், பாண்டிச்சேரியில் இருக்க பாண்டிச்சேரி அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யூனியன் டெரிட்டரிஸ் மட்டும் தான் அப்ளை பண்ணுவோம். ஸோ அது போக 7 டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், சென்னை, திருவண்ணாமலை, கடலூர், வேலூர், திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம். ஓகேவா? ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கிற பசங்க இருந்தீங்கன்னா நீங்கள் ஆர்மியில் சேரணும் விருப்பப்பட்டா உடனே இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அப்ளை பண்ணுற டேட் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எண்டிங் டேட் 18ஆம் தேதி இருக்குது. ஓகேவா? ஸோ ஜாப் லொகேஷன் எங்கே போடுவாங்க பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. ஓகே, இந்தியாவில் எங்கனாலும் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அரவிந்த் மதுரையில் எப்போ செலெக்ஷன் போடுவாங்க கேட்குறாங்க. ஸோ மதுரையில் இதை முடிச்சுட்டு கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அஃபிஷியலாக அவங்க தெரியப்படுத்தல. ஓகேவா? ஸோ அன்அஃபிஷியலாக வந்துட்டு அடுத்து சவுத் சைடில் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி மதுரை சைடு, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த ரீஜனில் போடும்போது நம்ம போட்டாங்கன்னா உடனே நம்ம நோட்டிஃபிகேஷன் போட்டுடலாம். So next selection procedure. So selection procedure என்னென்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட், PFT சொல்ற பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் ஒரு 4 டெஸ்ட் இருக்கும். அடுத்து பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கும். அடுத்து மெடிக்கல் எக்ஸாம், மெடிக்கல் அதாவது மெடிக்கல் எக்ஸாம்ன்றது உங்களை பரிசோதிப்பாங்க, மருத்துவ டெஸ்ட். அடுத்து வந்து ரிட்டன் டெஸ்ட் 50 மார்க்குக்கு OMR ஷீட்ல ரிட்டன் டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது முழுக்க முழுக்க இங்கிலீஷ்லாம் இருக்கும் 50 கொஸ்டினுமே. ஓகேவா? இதுக்கு டைம் டியூரேஷன் அப்படின்னு கேட்கல. ஸோ 10th basis கொடுக்குறதுனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த 3 டெஸ்ட் கிளியர் பண்ணால் மட்டும்தான் 4th eligible டெஸ்ட்குள்ள உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? So first physical fitness test, அதில் என்னென்ன போடுவாங்க, 4 டெஸ்ட் இருக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் போடுங்க team. So physical fitness test என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு டிஸ்பிளேல வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னென்ன இருக்குன்ட்டு. ஸோ 1.6 கிலோமீட்டர் ரன்னிங். ஓகேவா? ஸோ ரன்னிங் வந்துட்டு 1.6 கிலோமீட்டர் ஓடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போட்டிங்களா? இல்லை இல்லை, இது போடுங்க ஃபர்ஸ்ட் ஃபிட்னஸ் டெஸ்ட். போட்டிங்களா? சரி. ஸோ ஃபிட்னஸ் 1.6 கிலோமீட்டர் வந்துட்டு ஓடணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு 5 நிமிஷம் 30 செகண்ட்ல போனீங்கன்னா நீங்க குரூப் 1 பிரிவில் வருவீங்க. அதாவது 5 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ள குரூப் 1 பிரிவு. இதுக்கு எவ்வளவு மார்க் பார்த்தீங்கன்னா 60 மார்க் பிரிக்கிறாங்க. இதே 5 நிமிஷம் 31 செகண்டுக்கு மேல போயிட்டு 5 நிமிஷம், அதாவது 5 நிமிஷம் 31 செகண்ட்ல இருந்து 5 நிமிஷம் 45 செகண்டுக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க குரூப் 2 வந்துடுறீங்க. அதுக்கான மார்க் பார்த்தீங்கன்னா 48 மார்க் வருது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே மினிமமா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்க வந்துட்டு 5 நிமிஷத்துக்குள்ள, அதாவது 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துலேயே முடிச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு வேற லெவல்ன்ற மாதிரி தான் கண்டிப்பா பாஸ் அப்படின்னு அந்த டெஸ்ட்ல நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து புல்லப்ஸ்.
புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா 10 புல்லப்ஸ் கண்டினியூவாக எடுத்தீங்கன்னா 40 மார்க்கும். அடுத்து 9க்கு 33 மார்க்கு, 8 எடுத்தா 27 மார்க்கு, 7 எடுத்தா 21 மார்க்கு, 6 எடுத்தா 16 மார்க்கு. 6க்கு கீழே எடுத்தீங்கன்னா நீங்க ஃபெயில்னு சொல்லிடுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரே ஒரு சான்ஸ் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு போட்டுக்கிறாங்க. ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து 9 feet ditch. So 9 metre, 9 அடி பள்ளம், சாரி மீட்டர்ல 9 அடி பள்ளம் தாண்டுதல். இதுக்கு வந்துட்டு கண்டிப்பா வந்து எல்லாருமே குவாலிஃபை ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸாக், அதாவது வளைவு சமநிலைன்னு சொல்ற ஜிக்ஸாக், அவங்க என்ன பண்ணா அதுவுமே கண்டிப்பா எல்லாமே குவாலிஃபை ஆயிருக்கணும். ஓகேவா? கண்டிப்பா அது வந்து கிளியர் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் வந்து முழுமையடையும். அதாவது பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்ன்றது முழுமையடையும். இது நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டுக்குள்ள போவீங்க. ஸோ பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு இல்லை, உங்களுக்கு ஹைட் வெயிட் தான் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்ன்றது. அது இப்போ உங்க டிஸ்பிளேல வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட சேர்ந்து குவாலிஃபிகேஷனும் வரும். ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன் நம்ம சொல்லியாச்சு, 10th 12th முடிக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அது என்ன சொல்றேன். ஸோ சோல்ஜர் டெக்னிக்கல் இதுக்கு பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கணும். 12th வந்துட்டு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அந்த குரூப் எடுத்திருக்கணும். ஓகேவா? ஸோ அந்த குரூப் எடுத்துட்டு நீங்க வந்துட்டு 50% மார்க் எடுத்திருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல தனித்தனியா 40% எடுத்திருக்கணும். எடுத்திருந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது போக இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். அதாவது சோல்ஜர் டெக்னிக்கல் சொல்றதுல 165 சென்டிமீட்டர் ஹைட் மினிமம் இருக்கணும். ஸோ 50 கிலோ வெயிட். ஓகேவா? ஹைட் 165, வெயிட் வந்து 50. அது அடுத்து கிளர்க்கு ஸ்டோர் கீப்பர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதே தான் 165 50 இருக்கணும். செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன், செஸ்ட் பார்த்தீங்கன்னா 77. ஸோ நார்மலாக இருக்கும்போது 77, எக்ஸ்பேன்ஷன்ல இருக்கும்போது கூட 5 சென்டிமீட்டர், அதாவது 82 இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே காமனாக தான் சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ செஸ்ட்டை பொறுத்தவரை 77 மீடியமாக இருக்கணும். ஸோ எக்ஸ்பேன்ஷன்ல 82 இருக்கணும். ஓகேவா? ஹைட்டு பார்த்தீங்கன்னா 165 165, ஒரே ஒரு இதுக்கு மட்டும் 166 இருக்கும். ஸோ ஜென்ரல் டியூட்டி, இந்த ஜென்ரல் டியூட்டியில் இருக்கிறவங்க மட்டும் 166 இருக்கும். ஓகேவா? ஆமா, 166 தான் இருக்கு. ஸோ சோல்ஜர் கிளர்க் இருக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ கிளர்க்கு ஸ்டோர் கீப்பர் இருக்கிறவங்க 162 இருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஹைட்டு பார்த்தீங்கன்னா 48 50. ஸோ அது நம்ம அதை கண்டிப்பாக கடந்துருவோம். ஓகேவா? ஸோ ஏஜ் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, 17 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ள அப்ளை பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ ஒன்னொன்னுக்கு ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம டிஸ்பிளேல வந்து வியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ 12th முடிச்சிருக்கணும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல வந்துட்டு எல்லாத்துலேயுமே இண்டிவிஜுவலாக 40 40 40% இருக்கும். ஓவரால் 50% எடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த குறிப்பாக ஒரு இதுக்கு வந்துட்டு 10th முடிச்சிருந்தா போதும் அப்படின்றது ஜென்ரல் டியூட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45%, அதாவது 10thல நீங்க 45% எடுத்தாலே போதும். உங்க இண்டிவிஜுவல் பாடத்துல வந்து 33%, அதாவது நீங்க ஒண்ணு நான் பாஸ் பண்ணா போதும். 10th நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்களா இந்த கேட்டகரிக்குள்ள நீங்க போயிடலாம். ஓகேவா? அதே மாதிரி நீங்க 8th pass பண்ணியிருந்தாங்கன்னா ட்ரேட்மேன்.
ஸோ ட்ரேட்மேன் என்ன பண்ணுறதா, வீரர் விற்பனையாளர் அப்படின்னு சொல்ற ட்ரேட்மேன் கேட்டகரிக்கு 48 கிலோ இருந்தால் போதும், 156 சென்டிமீட்டர், சாரி 166 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஓகேவா? இதில் நீங்கள் 8th clear பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, 8th முடிச்சிருக்கேன், 8th படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த கேட்டகரியில் போகலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஓகே, நான் வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து 4 போட்டியிலுமே நான் கிளியர் பண்ணிட்டேன்னா அடுத்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பார்க்குறாங்க. வேற ஒன்றும் ஹைட்டு வெயிட்டு தான். ஸோ இது கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அவங்க மெடிக்கல் எக்ஸாம் ஆகும். ஸோ ஜென்ரலாக அவங்க பாடி செக்கிங் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ முக்கியமாக வந்துட்டு ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஜென்ரலாக காமனாக என்னென்ன பிற நிபந்தனைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்துட்டு உடல் ரீதியாக வந்து தகுதி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியம் 21 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கல்யாணம் ஆயிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ கல்யாணம் ஆயிருக்கக்கூடாது. அதே மாதிரி டேட்டூக்கள் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடாது. முக்கியமாக அந்த மணிக்கட்டில் மட்டும் இருக்கணும். ஸோ மணிக்கட்டு பின்புறம், உள்ளங்கையில் பின்புறம் மட்டுமே, அதாவது உள்ளங்கையில பின்புறம், மணிக்கட்டு, ஸோ இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இருக்கணும். ஸோ உடம்பு ஃபுல்லாக வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை உள்ளே அலோ பண்ண மாட்டாங்க. அப்படியே அப்படியே கிரவுண்ட் விட்டு தம்பி போடா வெளியே அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுற டேட் சொல்லிட்டேன். குவாலிஃபிகேஷன் 8th 10th 12th தான். ஓகேவா? ஸோ இந்த 4 டெஸ்ட் நீங்கள் கிளியர் பண்ணால் போதும். நீங்கள் ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நான் கண்டிப்பாக வந்து ராணுவத்தில் போயாகணும்னு சொல்லி daily running practice, jumping, so இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த 7 மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு ராணுவத்தில் சேர்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் மறுபடியும் சொல்கிறேன், joinindianarmy.nic.in இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸ் இல்லை. ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணவங்களுக்கு வந்துட்டு உங்கள் மெயில் த்ரூ மெயில் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு எப்போன்றது அட்மிட் கார்டு வந்துடும். ஓகேவா? எப்போ 20ஆம் தேதியில இந்த அட்மிட் கார்டு வர ஆரம்பிக்கும். மெடிக்கல் எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஜூன் 6லேருந்து, அதாவது இது போட்டி நடந்துட்டு இருக்கும்போது, அதாவது இதுக்கு மறுநாள், ஓகே, மறுநாள்லேருந்து மெடிக்கல் டெஸ்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்துட்டு பிசிக்கல் ஃபிட்னஸ் நடக்கும். ஸோ அடுத்து இதில் போனவங்க அடுத்தடுத்து, ஸோ அந்த மாதிரி சர்க்கிளில் அடுத்தடுத்து வந்துட்டே இருப்பாங்க. ஸோ ஏகப்பட்ட 7 மாவட்டங்கள்லேருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஸோ நம்ம ஊர் பக்கமே இது ஆல்ரெடி நடந்திருக்கும். லாஸ்ட் இயர் இல்லை 2 வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்த்துருப்போம். ஸோ எவ்வளோ க்ரௌடு வருது அப்படின்றத நம்ம பார்த்து, எவ்வளோ கூட்டம் வருது பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி கூட்டம் தான் இந்த பாரதி ஸ்டேடியம், நெய்வேலியில் இருக்க பாரதி ஸ்டேடியம்ல கூட போகிறாங்க, இளைஞர்கள் கூட போகிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் இதுவரையும் தெரியாமல் இருந்தால் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களும் இந்த 7 மாவட்டத்துக்கு உட்பட்ட இளைஞர்களாக இருந்தீங்கன்னா உடனே அப்ளை பண்ணுங்க. இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. முக்கியமாக இந்த 3 ப்ராக்டிஸ், முக்கியமாக இந்த 2 ப்ராக்டிஸ். ஓகேவா? ஸோ இது வந்து ப்ராக்டிஸில் எடுத்துக்க மாட்டோம். ஸோ ஹைட்டு வெயிட்டு தான். ஸோ இந்த மொதல் ப்ராக்டிஸ், ஓகே, ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸே நம்ம வந்து நல்லா பண்ணுவோம். ஸோ ரன்னிங் ஆகட்டும், ஸோ அந்த டிச் தாண்டறதாகட்டும், புல்லப்ஸ் எடுக்கிறது, இதெல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முக்கியமாக ரிட்டன் டெஸ்ட் வந்து இங்கிலீஷ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50 கொஸ்டின் தான், OMR ஷீட்டில் ரிட்டன் டெஸ்ட் தான் வைப்பாங்க. ஓகேவா? இதை தவிர்த்து எதுவும் சொல்லாமல் விட்டேன் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே மோரால சொல்லிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்யாண திருமணம் ஆகாதவர்கள் தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா 17லேருந்து 23, அதாவது 17ன்றது 17 வயசு கிடையாது, 17.6, அதாவது 17.5ன்னு வச்சுக்கோங்களேன்.
17.5. ஓகேவா? ஸோ 17.5 வயசு முடிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ அதே மாதிரி ஏகப்பட்ட என்னென்ன கேட்குறாங்க அப்படின்றது வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல இருக்கும். ஓகேவா? ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்துட்டு அவங்களே நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட ஃபார்ம்ஸ் இருக்கு. ஸோ இதுக்குண்டான இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்துட்டு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வச்சிடுறோம். இப்போ வீடியோ முடிஞ்சோடனே வச்சிட்டீங்களா மிஸ்டர் ஜி? வச்சாச்சு. ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் வச்சாச்சு. அதை போய் தெளிவாக பாருங்க. ஸோ அதில் இருக்கிற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை தெரியாதவங்களுக்கு இருந்தால் இந்த மாவட்டங்கள் உங்கள் நண்பர்கள் இதுவரையும் இந்த நியூஸ் தெரியாமல் இருந்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until is bye from Senthil Ganesh.